ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் சனாதனா பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணைய வழி வகுப்புகள் டிசம்பர் பதிமூன்று முதல் பதினேழு வரை. Admission closes on twelfth December. தொடர்புக்கு seven double three double eight two four two four two.
திருச்சிற்றம்பலம். உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். எல்லாம் வல்ல அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் எல்லோரும் எல்லா நலங்களும் பெற்று வாழ வாழ்த்தி மகிழ்கின்றோம். ஒரு நூலகமே புத்தகமாக என்கின்ற இந்த நல்ல நூல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இதை வெளியிட்டு சிறப்பான முறையிலே உரையாற்றுவதற்காக இங்கே வருகை விருந்து சிறப்பித்திருக்கக்கூடிய முதன்மை விருந்தினர் மாண்புமிகு தமிழக ஆளுநர் திருமிகு ஆர் என் ரவி ஐயா அவர்களே, இந்த நல்ல நூலினை பற்றி கருத்துரை வழங்கி சென்றிருக்கக்கூடிய பாராட்டுதலுக்குரிய மருத்துவர் முனைவர் சுதா சேஷய்யன் அவர்களுக்கும், அதேபோல சிறப்பு விருந்தினராக இங்கே வருகை புரிந்து நல்லதொரு அறிமுக உரை நல்கியிருக்கக்கூடிய பேராசிரியர் ஆ. சந்திரசேகரன் இயக்குனர் செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனம் அவர்களுக்கும், இந்த நல்ல நூலை தொகுத்து வழங்கியிருக்கக்கூடிய நூல் தொகுப்பாசிரியர் திருமிகு க. பக்தன் அவர்களுக்கும், இந்த நல்ல நூல் வெளிவருவதற்கு பெரிதும் துணையாக இருந்த பசுத்தாய் பதிப்பகத்தினுடைய கணேசன் ஐயா அவர்களுக்கும், அவையிலே வீற்றிருக்கக்கூடிய ஆன்றோர் பெருமக்களுக்கும் முதற்க நம்முடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த ஒரு நூலகமே புத்தகம் என்கின்ற தலைப்பில் இதை பற்றி அவர்கள் அறிமுறையில் சொல்லுகின்ற போது சொன்னார்கள். நான் தொடக்கத்தில் அகத்தியத்தை பற்றி சொல்லியிருக்கிறேன். கடைசியிலையும் வாலியினுடைய அந்த அகத்தியத்தை குறிப்பாக இருக்கக்கூடிய அந்த வரிகளை பற்றி சொல்லியிருக்கிறேன் என்று சொன்னார்கள். அந்த வரி தொடக்கமும் அந்த நிறைவு மட்டும் அப்படி அமையவில்லை. அகத்தியன் என்று சொன்னால் நமக்கு நினைவுக்கு வரக்கூடியதிலே ஒன்று காவிரி. அந்த காவிரியை, பொங்கி வரக்கூடிய காவிரியை ஒரு சின்ன கமண்டலத்திலே அகத்தியர் அடக்கினார். அதுபோல பொங்கி வரக்கூடியதாக இருக்கக்கூடிய தமிழ் இலக்கியங்களுடைய தொகுப்பை அழகான முறையிலே இந்த ஒரு சின்ன கமண்டலம் என்று சொல்லக்கூடிய இந்த நூலிலே அவர்கள் அமைத்திருக்கின்றார்கள். அதே போல சங்க இலக்கியத்தில் ஒரு பாட்டு, எதற்காக அது பாடப்பட்டது என்று சொன்னால், ஒரு வடநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மன்னன், பிரகதத்தன் என்று சொல்லக்கூடிய அந்த மன்னனுக்கு தமிழை உணர்த்த வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே கபிலர் அவர்கள் எழுதியது குறிஞ்சிப்பாட்டு. அந்த குறிஞ்சிப்பாட்டு நமக்கு தொண்ணூற்றி ஒன்பது மலர்களை நமக்கு அங்கே சுட்டி காட்டி அதன் மூலமாக அவனுக்கு தமிழை அறிவித்தது. அது மாதிரி அந்த தொண்ணூற்றி எட்டு நூல்களை பற்றி முன்னால் இருக்கக்கூடிய பதிப்புரை, அதே மாதிரி அணிந்துரை எல்லாத்தையும் சொன்னா நூறு. அந்த நூறு பாடல்களின் மூலமாக நமக்கு இங்கே ஒரு குறிஞ்சிப்பாட்டை போல நமக்கு இங்கே இந்த கட்டுரைகளை நமக்கு அறிமுகம் செய்திருக்கின்றார்கள். அந்த சங்க இலக்கியங்களை நாம் பார்க்கின்ற போது அந்த நூறு என்று சொல்லக்கூடியது இயல்பாக வரும். நான்கு நூறுகளை அடங்கியதாக இருக்கக்கூடிய அகநானூறு, புறநானூறு, ஐந்து நூறுகளை கொண்டதாக இருக்கக்கூடிய ஐங்குறு நூறு, இப்படின்னு ஒவ்வொன்றும் நமக்கு நூறோடு நூறோடு தொடர்புடையதாக அமைந்திருக்கின்றது. அந்த வகையிலே நமக்கு இங்கே அருமையான செய்திகளை நமக்கு இங்கே வடித்து தந்திருக்கின்றார்கள். இந்த நூலுக்கு ஒரு சில சொற்களை பார்க்கின்ற போது எப்படி போட்டாலும் நமக்கு பொருள் சிறப்பாக அமையும். ஒரு நூலகமே புத்தகமாக என்று சொல்லி இருக்கின்றார்கள். ஒரு நூலகத்தையே ஒரு புத்தகமாக நமக்கு தந்திருக்கின்றார்கள். இதுக்கு நம்ம திருப்பி தலைகீழாக போட்டு பார்த்தோம்னா ஒரு புத்தகமே நூலகமாக இருக்கின்றது. நம்ம நமக்கு பேசும்போது அம்மா சொன்னாங்க, வீட்டில் இருக்கக்கூடிய அந்த அலமாரிகளில் நூறு புத்தகத்தை வச்சு அடுக்க முடியாது, இந்த ஒரு புத்தகத்தை வச்சோம்னால நூறு நூல்களை பற்றி நாம் அறிந்து கொள்ளலாம் என்று சொன்னார். அந்த மாதிரி இருக்கக்கூடிய வகையிலே இது அருமையான முறையிலே ஒரு புத்தகமே நூலகமாக இது அமைந்திருக்கின்றது. இப்பெல்லாம் நவீன உலகத்தில் நிறைய பொருட்களை எல்லாம் நம்ம பார்க்குறோம். அந்த பொருட்களை நாம் வாங்க வேண்டும் என்று சொன்னால் நமக்கு ஊக்கப்படுத்துவதற்கு பல்வேறு வகையிலே ஊக்க காரணிகள் இருக்கின்றன. அது மாதிரி ஒவ்வொரு நூலிலே இருக்கக்கூடிய இனிமைகளை சொல்லி அந்த நூல்களிலே இருக்கக்கூடிய சிறப்புகளையும் நமக்கு இங்கே சொல்லி இருப்பது மிகவும் ஒரு பாராட்டுதற்குரியது. அதில் அந்த நூல்களினுடைய சிறப்புகளை எல்லாம் நமக்கு வரிசையாக கொண்டு போகிறாங்க. நமக்கெல்லாம் பழைய காலத்தில் பள்ளிக்கூடத்தெல்லாம் படிக்கின்ற போது இப்போ கூட இப்போ இலக்கியங்கள்லாம் படிக்கிறவங்கன்னு சொல்லிடுவாங்க, இந்த மாதிரி சிலப்பதிகாரம், மதுரை காண்டம் முழுவதும் அல்லது புகார் காண்டம் முழுவதும் அப்படின்னு சொல்லி வரிசையாக மொத்தமாக வச்சுருப்பாங்க. இப்போ போய் நம்ம ஆராய்ச்சி ஒருத்தர் அதை படிக்க சொன்னோம்னு சொன்னால் நம்மளுக்கு படிக்கிறதுக்கு திணறுவோம். எது மாதிரினா பழைய காலத்தில் நாடகங்கள் இருக்கும். நாடகங்கள் எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கும்னா சாய மாலையில் இரவு எட்டு மணி ஒம்பது மணிக்கு நாடகம் ஆரம்பிச்சதுன்னா வெடிகிற வரைக்கும் அந்த நாடகம் போயிட்டே இருக்கும். அதையும் உட்கார்ந்து பார்க்குறவங்க நிறைய பேர் பார்த்து கொண்டே இருந்தார்கள். அதுக்கு அடுத்த தலைமுறையில் வந்து என்னாச்சுன்னா நீண்ட திரைப்படங்கள், முப்பது பாடல்கள், அதுக்கு மேலே நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஓடக்கூடியது வந்தது. அதுக்கு பின்னால் வருகின்ற போது குறுகலாக இருக்கக்கூடிய திரைப்படங்கள். இப்போ என்ன வந்துருச்சு, குறும்படங்கள் என்று வந்து விட்டது. அதுக்கும் கீழே வந்துருச்சு. இப்போ என்ன மாணவர்கள்லாம் என்ன விரும்புகிறாங்கன்னா ரீல்ஸ் என்று சொல்லக்கூடிய அறிவில் இருபது நிமிஷம் இருபது செகண்ட் முப்பது செகண்டில் அந்த செய்தியை சொல்லுகின்றார்கள். அது மாதிரி சின்ன சின்னதாக இருக்கக்கூடிய ஒரு தொகுப்பாக இந்த நூல் அருமையான முறையில் அமைந்திருக்கின்றது. ஒவ்வொன்றையும் நாம் தனித்தனியாக எடுத்து மொத்தமாக நம்ம தொடர்ந்து வாசிக்கணுங்கிறது கூட இல்லை, ஒவ்வொன்றையும் தாம் தனித்தனியாக எடுக்கலாம். ஒவ்வொன்றையும் நாம் எடுத்து கொடுத்தோம்னா அதை பற்றியதாக இருக்கக்கூடிய ஒரு செய்தியை கொண்டு சேர்க்க முடியும். மாணிக்க வாசகருடைய திருவெண்பாவையை கொண்டாடக்கூடிய வாரம் வருகின்ற தொடங்குகின்றது. அதில் சொல்லும்போது சொல்லுவார், முன்னை பழமைக்கும் முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தும பெற்றியன. கடவுளை பற்றி சொல்லும்போது சொல்லுவார், கடவுள் எப்படிப்பட்டவர்னா பழமைக்கும் பழமையானவர், புதுமைக்கும் புதுமையானவர். அதே அந்த வரிகள் இந்த நூலுக்கும் பொருந்தும். முன்னை பழமைக்கும் பழமையாக இருக்கக்கூடிய அந்த சங்க இலக்கிய காலத்தை காட்டுகின்றது. பின்னை புதுமைக்கும் புதுமையாக இருக்கக்கூடிய சிறுகதைகள், புதினங்கள், நாவல்கள், இது போன்று இருக்கக்கூடிய இந்த தமிழ் ஆக்கங்களை பற்றி நமக்கு இங்கே சொல்லக்கூடிய வகையில் இருப்பது மிகவும் பாராட்டுவதற்குரியது. நம்முடைய இந்த தமிழ் இலக்கியத்தில் நாம் இன்னொன்று சொல்லுகின்ற போது சொல்லுவோம், தமிழ் மிக பழமையானது, என்று தோன்றியது என்று அறிய முடியாதது என்று சொல்லுவோம். அந்த அறிய முடியாத இருக்கக்கூடிய பழமையை பற்றி நாம் சொல்லுகின்ற போது சொல்லுவாங்க, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடின்னு. இதெல்லாம் நம்ம பகுத்தறிவுக்கு ஒத்து வருமா? எப்படி கல் தோன்றாம மண்ணு தோன்று மண்ணு தோன்றாமையே கல் தோன்றிச்சு, மண்ணு தோன்றாததுக்கு முன்னால் இருந்ததுன்னா மண்ணு தோன்றினால்தான் புல்பூடு தோன்றி இருக்கும், புல்பூடு தோன்றினால்தான் உயிர்கள் தோன்றி இருக்கும், உயிர்கள் தோன்றினால்தான் மனிதன் தோன்றி இருக்க முடியும். இது ஒரு மூட நம்பிக்கை இல்லையா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மேம்பாக்கா பார்த்தா அப்படித்தான் இருக்கு. ஆனால் உள்ளே போய் பார்த்தோம்னா இந்த கல் மண் அப்படின்னு சொல்லக்கூடியது உலகத்தில் முதல் முதல் நாகரீகம் எங்கே தோன்றியதுன்னா குறிஞ்சி நிலம், மலையும் மலை சார்ந்ததாக இருக்கக்கூடிய இடத்துல தோன்றியது. அது தோன்றி மண்ணும் மண் சார்ந்ததாக இருக்கக்கூடிய முல்லை நிலம் தோன்றுவதற்கு முன்னதாகவே இது மூத்தது என்று சொல்லக்கூடிய ஒரு சொல்லை நம்முடைய பெரியவர்கள் அருமையான முறையில் அதிலே சொல்லி சென்றிருக்கின்றார்கள். அவ்வளவு பழமை வாய்ந்தது. மற்ற மொழிக்கு இல்லாத இன்னொரு சிறப்பு நாம் என்ன சொல்றோம்னா, இந்த சங்கங்களுக்கு உண்டானதாக இருக்கக்கூடிய தலைமையை ஏற்றவர்கள் முருகப்பெருமானும், அதுக்கு முன்னால் அவருடைய தந்தையாக இருக்கக்கூடிய சிவபெருமானுமே இங்கே வந்து தலைமையேற்றார்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறப்பை நாம் நம்முடைய இலக்கியங்களிலே காண முடிகின்றது. அதே மாதிரி தொல்காப்பியத்தை பற்றி நிறையா அவர் சொல்லி சொன்னார். நம்முடைய முனைவர் சந்திரசேகர் அவர்களும் கூட சொல்லிட்டு போனார். அங்கே மேற்கோள்கள் என்று சொல்லக்கூடியது நம்ம படிக்கக்கூடிய தொல்காப்பியம் சுமார் மூணாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாக இருந்தாலும் கூட அதுதான் முதல் இலக்கண நூல்னு நம்மளால் சொல்லிட முடியாது. அதுக்கு முன்னாலேயே அந்த இலக்கண நூல் இருந்திருக்கின்றது என்பதற்கு சான்றுதான் என்ப என்றசினாரே என்மனார் புலவர் என்று சொல்லக்கூடியதெல்லாம் சொன்னார். அவ்வளவு பழமையான செய்திகளை நமக்கு சொல்லக்கூடியது நம்முடைய இந்த நூலாக அமைந்திருக்கின்றது. அதே மாதிரி நாம் இப்போ அறிவியலை நம்ம படிக்கின்ற போது சொல்லுவோம், நம்ம நாட்டு அறிஞர் தான் அவர் தான் இந்த உயிர்களுக்கு அந்த தாவரங்களுக்கு உயிர் உண்டு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாரு, அதற்காக உலக அளவிலே நோபல் பரிசு அவருக்கு கிடைச்சது அப்படிங்கிறது நம்முடைய நாட்டுக்கு பெருமை. இருந்தாலும் கூட அந்த சகதீஷ் சந்திர போஸுக்கு முன்னாலேயே உலகத்தில் உயிர் அந்த ஓரறிவு தாவரமாக இருக்கக்கூடியதற்கு உயிர் உண்டு என்று சொல்லக்கூடியதை தொல்காப்பியர் காலத்திலேயே அவர் பதிவு செய்திருக்கின்றார். அதுலேயுமே என்ன பண்ணியிருக்காரு, அது அவரு கண்டுபிடிப்பு இல்லை, அதுக்கு முன்னாலேயே சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே என்று சொல்லக்கூடிய வகையிலே அந்த ஊர் உணர்வு என்று சொல்லக்கூடியது தாவரங்களுக்கு இருக்குங்கிறத அருமையான முறையிலே நமக்கு அதில் பதிவு செய்து காட்டி இருக்கின்றார். அதே மாதிரி இருக்கக்கூடிய வகையில் இந்த நூல்களில் பின்னால் நமக்கு அவங்க பற்றி அவரே சொல்லிட்டார். அதை பற்றி, அதாவது நம்முடைய உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்று சொல்லுவார்கள். அந்த உழவு தொழிலை நாம் செய்யக்கூடியதற்குண்டான வகையிலே இந்த ஏர் எழுபது என்று சொல்லக்கூடிய ஒரு நூல் இருக்குது. இது இல்லாமல் இன்னொரு நூலையும் எழுதி வைத்திருக்கின்றார்கள், ஏர் படலம் என்று சொல்லக்கூடியது. அந்த ஏர் படலம் என்று சொல்லக்கூடிய நூலும் நம்முடைய தமிழிலே இருக்கின்றது. எப்படி அந்த ஏர் அமைச்சுக்கணும், எப்படி ஏர் ஓட்டணும், அதில் என்னென்ன வகையில் சால் போடுறது, இதை பற்றி எல்லாம் வரிசையான முறையில் அதுக்குன்னு ஒரு நூல் இருக்கின்றது. இப்படி எல்லா தொழிலுக்குமே நமக்கு நூல்கள் இருக்கின்றன. நாம் திருக்குறளை வல்ல வல்லவன் தன்னை உலகனுக்கே தந்து வான்புகழ் கொண்டது தமிழ்நாடு என்று சொல்லி பாரதியார் பாடினார். அவருடைய நாளைய அந்த நாள் அந்த நாள் இருக்கின்றது. அந்த வள்ளுவத்தை உலக பொதுமறையாக அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாரும் உலக பொதுமறை நாம் அதை சொல்லிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி இருக்கக்கூடிய வகையில் இன்னொரு நூல் இருக்கின்றது. அது தேசத்திற்கே பொதுவாக இருக்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கின்றது. ஏனென்றால் பழங்கால இந்தியாவினுடைய வடக்கு எல்லையாக இருந்தது திருக்கைலை, தெற்கே இருக்கக்கூடியது நம்முடைய குமரி. இந்த வடவேங்கட முதல் தென்குமரி ஆயிடை என்று சொல்லி அதே புலவர்கள் தான் என்ன சொன்னாருங்க, வட இமய முதல் தென்குமரி வரை என்றும் நமக்கு குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அந்த இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பல நாடுகளைச் சேர்ந்தவர்கள், கைலையைச் சேர்ந்தவர்கள், நம்முடைய மராட்டியத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய காம்பிலி என்று சொல்லக்கூடிய ஊரினைச் சேர்ந்தவர்கள், இப்படின்னு வரிசையாக எல்லா மாநிலத்தை அல்லது எல்லா பகுதியைச் சேர்ந்த அடியார்களுடைய பெருமை, எல்லா பகுதியைச் சேர்ந்தவர்கள் மட்டுமல்ல, எல்லா இனத்தை சார்ந்த பெரியவர்கள் இந்தவர்கள் தான் இல்லை. தில்லைவாழ் அந்தனர்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து கொயவனார்க்கும் அடியேன். இரண்டு நிலையிலேயும் இருக்கக்கூடிய எல்லா நிலையைச் சேர்ந்தவர்களும் திருநீ அதாவது திருநீலகண்ட பாணனார்க்கடியேன். நாம் இப்போ பகுப்பு சொல்லக்கூடியதாக இருக்கக்கூடிய எல்லா வகையான இனங்களையும் என்ன பண்ணாரு, வரிசையாக நேராக நிறுத்தினார். நேராக நிறுத்தினதுனால தான் இன்றைக்கும் கூட நாம் என்ன சொல்கிறோம், கோயிலுக்கு போனோம்னா அங்கே எல்லாருமே நின்று கொண்டிருப்பார்கள். ஒரே ஒருத்தர் தவிர, காரைக்கால் அம்மையாரை தவிர பாக்கி எல்லாரும் நின்று கொண்டே இருப்பார்கள். அப்படிப்பட்டதாக இருக்கக்கூடிய அந்த இலக்கியம் வாழ்வியலை தருகின்றது, வரலாற்றினை தருகின்றது, பக்தியை தருகின்றது. எப்படி இலை போடுறது முதல் கொண்டு அந்த இதில் பதிவு செஞ்சுருக்காங்க. நம்மளுக்கு இலை போடுறாங்க, வீட்டில் போனால் நிறைய பேர் தலையில போடுவாங்க. ஆனால் அப்படி இல்லை, இந்த நறுக்கின பகுதி வலது பக்கம் இருக்கணும், குறுக்கின பகுதி இந்த பக்கம் இருக்கணும்னு சொல்லி அப்பூதியடிகள் புராணத்தில் அப்படியே சொல்லுகின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு இலக்கியம் தேசிய இலக்கியமாக அறிவிக்கிறதுக்கு தகுதியுடையது என்பதை அழகான முறையில் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அது மிகவும் ஒரு பாராட்டுதற்குரியது. இந்த வேளையில் மாண்புமிகு ஆளுநர் அவருடைய முன்னிலையில் அம்மா போயிட்டாங்க, நம்முடைய சந்திரசேகர் அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஒரு செய்தியை நாம் சொல்லிக் கொள்கின்றோம். ஏன்னா நமக்கு செம்மொழி இலக்கியங்கள் என்று சொல்லக்கூடியது நாற்பது நாற்பத்தி ஓரு இலக்கியங்களை நாம் பகுத்திருக்கின்றோம். அதில் காரைக்கால் அம்மையாருக்கு ஒரு மூன்று நூற்றாண்டுகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய முத்தொள்ளாயிரம் இடம்பெற்றிருக்கின்றது. மூத்த பதிகம் என்று சொல்லி உலகத்திலேயே தாய் தந்தை இல்லாதவன் யாருன்னு சொன்னால் சிவபெருமான் தான். அந்த சிவபெருமானே அம்மா என்று அழைத்த பெருமைக்குரியவர் நம்முடைய காரைக்கால் அம்மையார். அவர்களுடைய பாடலையும் கூட என்ன பண்ணல, செம்மொழி இலக்கியத்தில் சேர்த்தல. சேர்த்தாதுக்கு என்ன காரணம்? ஏற்கனவே சொன்ன மாதிரி இருக்கக்கூடிய வகையில் நமக்கு அந்த அணுகுகின்ற போது அந்த அணுகுமுறையில் ஏற்பட்டு இருக்கக்கூடிய ஒரு குறைபாடுகள் காரணமாக அது வரல. அம்மா அப்படியே அருமையான முறையில் திவ்ய பிரபந்தத்திலிருந்து பாட்டை சொன்னாங்க. இந்த திருமுறைகளும் திவ்ய பிரபந்தமும் விரைவிலே செம்மொழி இலக்கியங்களிலே ஒன்றாக சேர்க்கப்பட வேண்டும் என்று சொல்லக்கூடியதை மாண்புமிகு ஆளுநர் அவருடைய முன்னிலையிலே நம்முடைய சந்திரசேகர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே மாதிரி மாண்புமிகு இந்திய பிரதமர் மோடி அவர்கள் அருமையான ஒரு கல்விக் கொள்கையை நமக்கு நல்கி கொண்டிருக்கின்றார்கள். அதனுடைய அடிப்படை நோக்கம் நம்முடைய பெருமையை நாம் உணர்ந்து கொள்வது. அலெக்சாண்டரை பற்றி நம்ம பெருமையாக படிக்கின்றோம், நெப்போலியனை பற்றி பெருமையாக படிக்கின்றோம். நம்மூரிலே வாழ்ந்ததாக இருக்கக்கூடிய ராசராச சோழன், ராஜேந்திர சோழன், இமயத்திலே சென்று கொடிவெட்டியதாக இருக்கக்கூடிய சேரர், பாண்டியர் அனைவரை பற்றியும் நாம் அறிந்து கொள்ளாமல் இருக்கின்றோம். அவர்களை கொண்டு சேர்க்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய புதிய கல்விக் கொள்கை என்று சொல்லக்கூடியதை அவர்கள் வடிவமைத்து தந்திருக்கின்றார்கள். அந்த கல்விக் கொள்கைக்குண்டான நூலாக இது தமிழக அளவில் மட்டும் இடம்பெறக்கூடாது. செம்மொழி மையத்தை நான் கேட்டுக்கொள்வது அதனுடைய நூல மூலமாக இதை பல மொழிகளிலே மொழிபெயர்த்து மற்றவர்களும் தமிழை அறிந்து கொள்ள வேண்டும், தமிழனுடைய வரலாற்றை உணர்ந்து கொள்ள வேண்டும், அதற்கு ஆவணம் செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றோம். இந்திய ஆட்சிப்பணி என்று சொல்லக்கூடிய அந்த ஆட்சிப்பணியினுடைய தேர்வு எழுதுகின்ற போது மாணவர்களெல்லாம் நிறைய பேர் பல நூலகங்களை சென்று பல இடங்களில் சென்று தேடி தேடி பார்ப்பார்கள். ஒவ்வொரு நூலாக எடுத்து பார்ப்பார்கள். அதில் என்ன இருக்கின்றது, இதனுடைய ஆசிரியர் யார், இதில் சொல்லி இருக்கக்கூடிய செய்தி எதுன்னு சொல்லி அந்த மாணவர்களுக்கு ஒரு கையடக்க பெட்டகமாக இது அமைந்திருக்கின்றது. எல்லா நூல்களை பற்றியும் அவர்கள் ஒரு நூலை விரிச்சாங்கனாலே போதும். புத்தகத்தை புரட்டினால் உலகம் புத்தகம் உன்னை புரட்டி போடுவனு என்று சொன்ன மாதிரி இது நம்மை புரட்டி போடுவதற்கு அழகான முறையிலே இந்த நூல் அமைந்திருக்கின்றது. இத்தகைய அந்த நல்ல நூல் விரைவில் நமக்கு எல்லா இடங்களிலேயும் ஒரு பாடத்திட்டமாக வர வேண்டும், பல மொழிகளிலேயும் மொழிபெயர்க்க வேண்டும். அதன் மூலமாக நிச்சயமாக தமிழ் இலக்கியத்தை தரணி உணர்ந்து கொள்ளும். மேல்நாட்டு சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்த்தல் வேண்டும்னு பாரதி சொன்னார். நம்முடைய நூல்களும் பிற மொழிகளிலே மொழிபெயர்க்க வேண்டும். அதற்குண்டான வகையில் அதற்குண்டான தகுதி இந்த நல்ல நூலுக்கு இருக்கின்றது. பெருமுயற்சி எடுத்து நம்முடைய பாராட்டுவதற்குரிய பக்தன் அவர்கள் பல அன்பர்களை கொண்டு, நம்ம சங்க இலக்கியமே அப்படித்தான், அகநானூறுன்னு ஒருத்தர் எழுதலை, புறநானூறுன்னு ஒருத்தர் எழுதலை, பலரும் எழுதியதை நமக்கு தொகுத்து கொடுத்தார்கள். அவர்கள் சொன்ன போகிற பெண்பால் புலவர்கள், ஆண்பால் புலவர்கள், பேர் தெரிஞ்சவங்க, பேர் தெரியாதவங்க எல்லாரும் சேர்ந்து எழுதியது போல இங்கே நல்ல தொகுப்பினை செய்திருக்கின்றார்கள். இன்னும் இது மேலும் இன்னும் வரக்கூடிய காலங்களிலே அடுத்த அடுத்த விரிவாக்க பதிவாக பதிப்பாக இது இடம்பெறுவதற்கும் அவர்கள் முயற்சி மேற்கொள்ள வேண்டும். இதில் என்னென்னதெல்லாம் விடுதல்கள் இருக்கின்றனவோ அவற்றையும் கொண்டு சேர்க்கக்கூடிய வகையிலே அவருடைய இலக்கிய பணி அமைய வேண்டும். இத்தகைய நல்ல நூலினை நல்ல முறையிலே தமிழ்பாலும் நம்முடைய தமிழகத்தின்பாலும் நம்முடைய இந்திய பண்பாட்டின்பாலும் அளவிலாத ஈடுபாடு கொண்ட ஆளுநர் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதில் ஒரு சிறப்பு உண்டு. ஆளுநர் வெளியிட்டிருப்பதில் ஒரு சிறப்பு உண்டு. என்ன, நம்முடைய பழங்கால இலக்கியம் என்ன சொல்லும்னா, ரெண்டு பொருளும் மிகச்சிறப்பான பொருள் என்று சொல்லும். ஒன்று சூரியன். சூரியன் என்ன செய்யும் அப்படின்னு சொன்னோம்னா, இருளை போக்கக்கூடிய வல்லமை பெருந்தது அந்த சூரியன். அந்த சூரியனுக்கு நிகராக இருக்கக்கூடியது இன்னொன்று இருக்குது, அறியாமை இருளை போக்கக்கூடிய தன்னேரில்லா தமிழ். அப்போ ஞாயிறும் தமிழும் இரண்டும் ஒன்று என்று சொல்லக்கூடிய செய்தியை அவர்கள் பதிவு செய்திருக்கின்றார்கள். இங்கேயும் அப்படித்தான், அவரும் தமிழும் ஒன்று. எப்படின்னா, ரவி என்று சொன்னால் ஞாயிறு, அந்த ஞாயிறும் தமிழும் ஒன்று. அவர் கைப்பட இந்த நூல் வெளியிட்டிருப்பது மிகவும் பாராட்டுவதற்குரியது. இத்தகைய நல்ல விழாவிலே கலந்து கொள்வதற்கு வாய்ப்பு நல்கிய இறையருளை நினைந்து வணங்கி நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.